உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு க்ரிஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய காணொளிகள்ல இந்த புத்தகத்துல உள்ள சில கவிதைகளை நம்ம பேசி காணொளியாக இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளிகளுடைய லிங்க இந்த காணொளியுடைய கடைசி பேஜ்லையும் டைட்டில் கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கறேன். மறக்காம அந்த காணொளிகளையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த சில கவிதைகளை நம்ம வாசிக்க போறோம், விமர்சிக்க போறோம், விவாதிக்க போறோம். படிக்கிறேன், கேளுங்க. பட்டாம்பூச்சியின் இதயம். நான் ரசிக்கும் பட்டாம்பூச்சியின் இதயம் அத்தனை கனமானது. இந்த கவிதைய வாசித்து முடித்த பிறகு இந்த இயற்கையினுடைய படைப்பின் மீது அத்தனை ஒரு கூர்மையான பார்வை. பைக்ல போகும்போதும் சரி, சைக்கிள் ஓட்டும் போதும் சரி, நடந்து போகும்போதும் சரி, கல்லூரி வளாகத்துல உட்கார்ந்து இருக்கும் போதும் சரி, ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கும் போதும் சரி, இந்த பட்டாம்பூச்சி அப்படிங்கிறது தனிமையாக பறந்து வந்தாலும் சரி, தன்னுடைய ஜோடியோடு அது இந்த காற்றில் கொஞ்சி குலாவி சிறகசைத்து பறக்கும் போதும் சரி, அந்த பட்டாம்பூச்சியினுடைய ரெக்கை, அந்த பட்டாம்பூச்சியினுடைய உடல் அமைப்பு அப்படிங்கிறது எத்தனை மெலிதாக இருக்கிறது. இரண்டு ரெக்கை இருக்கும். அந்த இரண்டு ரெக்கைக்கு மத்தியில ஒரு ஒற்றை குச்சி போல ஒரு இவ்வளவுதான் ஒரு இருக்கும் அந்த உடல். அந்த உடலுக்குள்ளாகவும் இதயம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த இதயம் எத்தனை கனமானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கவிஞர் பார்த்திருக்கார். அந்த கவிஞர் அதை உணர்ந்திருக்கிறார். இத மேம்போக்குல படிச்சோம் அப்படின்னா பறந்து போகக்கூடிய பட்டாம்பூச்சியினுடைய இதயம் கனமாக இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன அப்படின்னு தான் தோன்றும். ஆனால் இதை உள்ளார்ந்து வாசிக்கும் போதும் படிக்கும் போதும் அதை பார்க்கும் போதும் இப்படிப்பட்ட ஒரு பார்வை தோன்றுகிறது அல்லவா? சொல்றேன் பாருங்க. தன்னுடைய குடும்பத்திற்காக எல்லா கஷ்டங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு ஓடக்கூடிய அந்த வீட்டினுடைய மூத்த மகன்களும் மகள்களும் இருக்கிறார்கள் இல்லையா? அது போல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை மகனோ மகளோ, இல்லைன்னா அந்த வீட்டுல நம்மளாலும் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் சொல்லி அந்த ஓடக்கூடிய அந்த பிள்ளைகளாலும் சரி, எல்லோரும் தன் வீட்டினுடைய அந்த பாரத்தை தன் மீது சுமந்து கொண்டு என்னாலும் இந்த வாழ்க்கையில் என்னை ஒளிரச் செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட ஓடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய அந்த இதயம் அப்படிங்கிறது எத்தனை கனமானதாக, எத்தனை பாரமானதாக இருக்கும் அப்படின்றத யோசித்து பாருங்களேன். பாரம் அப்படிங்கிறத கனம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கனத்துல ஒரு சுகம் இருக்கு, ஒரு சுவை இருக்கு. அதை சுமக்கும் போதே இந்த கனத்திற்கான அந்த பலன் அப்படிங்கிறது தோன்றிவிடும், கிடைத்து விடும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட, ஒரு எதிர்பார்ப்போட நம்ம சுமந்துக்கிட்டு இருப்போம். அப்படித்தான் இந்த பட்டாம்பூச்சி, இந்த இளைஞர்களுடைய இதம் இருக்கு இல்லையா, இதயம் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம ரசிக்கக்கூடிய அப்படின்னா நாம் சில பேரை ரொம்ப நெருங்கிய நட்புணர்வோட பழகியிருப்போம், இல்ல காதலித்திருப்போம். அப்படி இருக்கவங்களுடைய அவங்களுடைய அந்த பயணம் இருக்கு இல்லையா, அந்த பயணம் நம்ம ரசிக்கக்கூடிய அவங்களுடைய பயணம் இருக்கு இல்லையா, அது அத்தனை கனமானதாக இருக்கும் அப்படின்றத என்னால உணர முடிஞ்சு, புரிஞ்சுக்க முடிஞ்சு. நானும் என்னுடைய அந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்ட்ட அவங்களோட பார்த்திருக்கேன். அவங்களுடைய குடும்ப சூழலுக்காக அவங்க ஓடக்கூடிய அந்த பாதை, அந்த பயணம் அத்தனை கனமானதாகத்தான் இருக்கிறது. அடுத்த கவிதைய வாசிக்கிறேன், கேளுங்க. யாருக்காக எழுதப்பட்டதோ, யாருக்காக எழுதப்பட்டதோ அவர்களை தவிர மற்ற எல்லாரும் அந்த கவிதையை படித்து விடுகிறார்கள் அப்படின்னு. இது ஒரு கவிஞனுடைய வலி அப்படின்னே சொல்லலாம். ஒரு கவிதை எப்படி பிறக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா? ஒரு கவிதை ஒரு கவிஞனுடைய கவனித்தலால் பிறக்கிறது, உற்று நோக்கலால் பிறக்கிறது, உள்ளார்ந்து அதை உணர்தலால் பிறக்கிறது, அனுபவத்தால் பிறக்கிறது, பிறர்களுடைய செயல்களால் அது பிறக்கிறது, வார்த்தைகளால் அது பிறக்கிறது, இயற்கையாலும் கூட அது பிறக்கத்தான் செய்கிறது. அப்படி இது எல்லாமே யாரோ சிலரை பற்றி இல்ல யாரோ செய்த சில செயல்களை வைத்தும் கூட பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் இந்த கவிஞர்கள் கவிபடைக்கிறார்கள். கவிபடைத்து வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு தளத்துக்குள்ள அதை கொண்டு வரும்போது யாருக்காக எழுதணுமோ அல்ல இல்லைன்னா யாரை பார்த்து நம்ம அதை எழுதணுமோ, யார் செஞ்ச செயலை வச்சு நம்ம எழுதணுமோ அவங்களை தவிர்த்து மத்த எல்லாருமே அந்த கவிதையை அனுபவித்து முடித்துவார்கள். அந்த கவிதையை வாசிச்சுருவாங்க, அந்த கவிதையை சுவையை உணர்ந்து விடுவார்கள். ஆனா யாருக்காக எழுதணுமோ அவங்க அந்த கவிதையை வாசிக்கிறதே கிடையாது. இது ஒரு கவிஞனுடைய வழி அப்படிங்கிறது ஒரு கவிஞராக எனக்கும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இரண்டு கவிதையும் அத்தனை ஏராளமான மறைமுகமான பொருள்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சாட்சியங்களும் தேவைப்படாது. இனி வரக்கூடிய காணொளிகள்ல அடுத்த சில முக்கியமான கவிதைகளை பத்தி நம்ம விவாதிப்போம், விமர்சிப்போம், தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.